Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு பூண்டு சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு அதுவும் வறுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா அதுவும் வறுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு நல்லா தட்டி நல்லா அந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் முருங்கைத்தழை. நம்ம இந்த சாப்பாட்டை தாளிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பூண்டு கருவேப்பிலை எல்லாம் பொடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு ரெண்டு மிளகாவே எடுத்து வச்சிட்றேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இந்த முருங்கைக்கீரையை வணக்கிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் போட்டு இப்போ இந்த முருங்கைக்கீரையை கழுவி இதில் போட்டுக்கலாம். பூண்டு சாதத்தில் முருங்கைத்தழை போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கீரை சாப்பிடாதவங்க கிட்ட இந்த முருங்கைக்கீரை போட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா உடம்புக்கு சத்தான ஐட்டம் கூட. இப்படி ஒரு கம்பி வச்சு கிளறிக்கங்க, இல்லைன்னா ஒரு குச்சி வச்சு கிளறிக்கங்க. அப்போ தான் கீரை ஒன்று போல் ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக வரும். நம்ம கரண்டியோ ஸ்பூனோ போட்டு கிளறினோம்னா கெட்டி கெட்டியாக இருக்கும் முருங்கைத்தழை. இந்த கீரையில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கீரையை எடுத்துக்கலாம். வணக்கியாச்சு. நான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஆயில் போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வெந்தால் போதும், ரொம்ப வணங்க வேண்டாம். சாப்பிடும்போது வாயில் வந்து கடி போடணும் வெங்காயம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
இந்த பூண்டு சாதத்துக்கு சைட் டிஷ் எதுவும் வேண்டாம், தேவைப்படாது. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் இதுக்கு சைட் டிஷ் தேவையே இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு. அடிக்கடி செஞ்சு கொடுங்க நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு. இப்போ லீவில் வீட்டில் இருப்பாங்க எல்லா குழந்தைங்களும், இந்த சமயத்தில் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. லஞ்சு பாக்ஸ் போட்டு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்றாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. வீட்டுன்னா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இப்போதைக்கு நீங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கும்போது செஞ்சு கொடுங்க. இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ இந்த பூண்டெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா தழை ஆற வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம இதில் சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆற வச்ச சாதத்தை இதில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம வணக்கி வச்சு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகா ரெண்டு எடுத்து வச்சோம்ல, இதையும் இதில் கிள்ளி போட்டுக்கலாம், கிளறிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக கம்ம கம்மன்னு மணத்தோட நம்ம பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்கப்பா எல்லாம் சாப்பிட்லாம். Thank you.